ஆனா ஒருத்தர் டிவியில் உட்காந்து சொல்லுவார், நான் நேற்று ராத்திரி பரலோகத்துக்கு போனேன், அங்கே பிதாவை பார்த்தேன், குமாரன்ட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து இட்லி சாப்பிட்டுட்டு வந்தேன்றான் ஒரு ஆள். இவன் பார்க்குறான், சே இவர் பரலோகம் போறாரா, பேசாம இவருக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ன செய்யலாம் சொல்லுங்க, பத்தாயிரம் அனுப்பிச்சிருவோம், சர்ச்சுக்கு எவ்வளோ போட்டா போதும், பத்து ரூபா, அவனுக்கு எவ்வளோ? அப்ப இவனும் திருடன், அவனும். இவன் என்ன நினைக்கிறான்னா, அவர்கிட்ட கொடுத்தா பரலோகத்தில் போய் கொடுப்பாரு, நமக்கு ஸ்பெஷல் ஆசீர்வாதம் கிடைச்சிரும், அதனால அவருக்கு பத்தாயிரம் ஒரு லட்சம் அனுப்பிச்சு விடலான்னு. இப்படி கள்ளத்தனமான காரியங்கள் கிறிஸ்தவத்தில் நடக்கிறது எனக்கு அருவருப்பா இருக்கு. நீங்க எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறது தெரியுது, ஏன்னா நீங்க இதிலெல்லாம் பழகி இருக்கீங்க. காசை கொடுத்து பரலோகம் போலாம் நம்மளால நினைச்சிட்டு இருக்கான். நீ பத்து கோடி கொடுத்தாலும் நீ bible படி நடக்கலைன்னா நீ பரலோகம் போக மாட்ட. ஆமென். நீ அந்த ஊழியக்காரன் கொடுத்த இந்த ஊழியத்துக்கு நெவர். நீ பரிசுத்தமா வாழணும். ரெண்டாவது, நம்ம காணிக்கை எங்க போகணும் தெரியுமா? உண்மையா ஊழியம் செய்கிற இடத்துக்கு போகணும். ஆமென். மிஷினரிகளுக்கு போகணும். என்ன ஆமேன காணும். கிராமங்கள்ல உண்மையா ஊழியம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு பணம் போகணும். இந்த ஆடம்பரமா ஊழியம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்தீங்க தொலைஞ்சிங்க. ஹலோ, பிரசங்கம் புதுசா இருக்காயா உங்களுக்கு? ஆமா. கெடுக்கிறதே யாருதான்? நீங்க தான். கெடுக்கிறதே நீங்க தான். ஆமா, என் கையில வர்ற பணம் தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு தானே ஒழிய நான் ஆடம்பரமாக வாழ்வதற்கு அல்ல. நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கவனிங்க, லிசன் கேர்ஃபுல்லி. அப்போ நம்ம உண்மையா ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு மிஷினரி ஊழியங்கள். நீங்க மிஷினரி ஊழியம்லாம் இப்ப நாங்க எத்தனை மிஷினரியை தாங்குறோம், எத்தனை எவ்வளவு தாங்குறீங்க? ஒரு ஆளுக்கு எவ்வளோ? இப்போ தாங்குறதே இல்லையோ? என்னய்யா நாலாயிரம் ரூபாய் நான் கேட்குறேன். நாலாயிரம் ரூபாய் நாங்கள் உங்க ஒரு மெஸ் இருக்கு எங்கள் ஹோட்டல், என்ன செல்வி, கரெக்டாக சொல்கிறேன்னா? ஆமாம். அங்கே போய் குடும்பத்தோடு சாப்பிட்டா என்ன ஆயிரும் சொல்லுங்க? ஒரு நேரம். ஆமாம், நம்ம மினிஸ்டருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம்? நாலாயிரம் ரூபா. நாலாயிரம் ரூபா கொடுக்குறேன் sir. No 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 no. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், வட இந்தியாவில் போய் நான் அடிக்கடி பார்க்கறதுனால சொல்கிறேன், அங்கே இருக்கிற ஊழியக்காரங்க, ஊழியர்கள், மிஷினரிகள் நான் தியாகத்தோடு ஊழியம் செய்கிறாங்கய்யா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அங்கே நாலாயிரத்து கொடுத்துட்டு இங்கே நாற்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்ககிட்ட கணக்கு கேட்பாரா இல்லையா?
நம்ம ஆளு சொல்றான், தனியா நான் ஜெட்டு வாங்க போறேங்கிறான் ஒருத்தன். இருக்கிறீங்களா இல்லையா? அவனை கெடுத்தது யாரு? நீங்க தான். நீங்க தான் கெடுத்தது. அப்போ நம்முடைய கையில வர்ற காணிக்கைகள் தேவ ராஜ்யத்தை கட்டணும், ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும். ஆமென். கிராமங்கள்ல, மலைகளில், காடுகளிலே அலைந்து திரிகிற ஊழியங்களுக்கு செஞ்சாதான் அந்த பணம் பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷமாக மாறும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. நான் எந்த கண்ட்ரி போனாலும், நான் இருபத்தஞ்சு இருபத்தாறு நாடுகளுக்கு நான் டிராவல் பண்றேன். எந்த கண்ட்ரி போனாலும் சொல்லுவேன், எனக்கு நீ காசு தர வேண்டாம், உண்மையா ஊழியம் செய்கிற மிஷினரிகளுக்கு போய் உன்னை காணிக்க கூடியான்னு சொல்லி தான் நான் ஊழியம் செய்கிறேன். ஏன்னா நான் வந்து அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்ல. கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வேலை, என் ஒய்ஃபு காலேஜ் லெக்சரர், நாங்கள் ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டு தான் ஊழியத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன்னா தேவ ராஜ்யம் இந்த தேசத்துல ஸ்தாபிக்கப்படணும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. இந்த ஊழியத்தையே பிசினஸா மாத்துற ஆட்களை பார்த்து நமக்கு கொஞ்சம் கோபம் தான் வருது. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் கண்டுபிடிச்சேன் நான். விசுவா நீங்கள் சரியான இடத்துல விதைக்க வேண்டும் என்று இந்த காலை நேரத்தில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஓகே, கவனிங்க. இந்த ஷார்ட்கட் இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில குறுக்கு வழி. நான் ஜெபம் பண்ண மாட்டேன், பிஸியா இருக்கிறேன், பிசினஸ் மேன், ஸோ காசு கொடுத்தா அவரு ஜெபம் பண்ணுவார். இது சரியான முறை தானா? வேதத்தில் அடிப்படையிலான முறையா? தப்பு, தப்பு. நீங்கள் எழும்பி அதிகாலையில தேவனை தேட வேண்டும். காலையில நீங்க எழும்பி bible வாசிக்கணும். இன்னைக்கு bible வாசிக்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா? வாசிக்கிறதே இல்லை நிறைய பேர். ஏன்னா வாட்ஸ்அப்ல யாரோ ஒருத்தன் பேசுறான் பாருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டா அப்பா இன்னைக்கு bible வாசிப்பே என்னாச்சு முடிஞ்சது. யூடியூப்ல டிவியில ஒரு பிரசங்கம் கேட்டா அன்னைக்கு bible வாசிப்பே கர்த்தர் என் கூட பேசினார்ன்றது. No, never. அதெல்லாம் கேட்கறது தவறல்ல. நீங்கள் தனியா உட்கார்ந்து வேதத்தை வாசித்து இதை தியானித்து என்னோடு பேசும் ஆண்டவரே என்று நீங்கள் கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிச்சாதான் பரலோகம் போக முடியும். ஆமென், ஆமென். நீங்க ஏமாறக்கூடாது. ரெண்டாவது, இன்னைக்கு பிரசங்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உலக ஆசீர்வாதங்களை மையமாக வைத்து பிரசங்கம் பண்ணப்படுகிறது. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு தொண்டை தண்ணி வத்த கத்துறது. இப்பொழுதே ஆசீர்வாதம் இறங்குகிறது என்றார் ஒருத்தர். எனக்கு என்ன இறங்குதுன்னு இது வரைக்கும் தெரியல. சத்தியத்தின்படி நட, வேதத்தின்படி நட, அப்ப கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பைபிளை முதல்ல ஃபாலோ பண்ணு, பரிசுத்த வாழ்க்கை வாழு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, அவருடைய நீதியை தேடு, அப்பொழுது இவைகளெல்லாம். அப்படி இவைகளெல்லாம் என்ன?
உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாமா? இல்ல. எனக்கு என்ன தேவையோ அவைகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அம்பானிட்டு இருக்கிறதெல்லாம் இல்ல, அதானிட்டு இருக்கிறதெல்லாம் இல்ல. எனக்கு என்ன எப்ப தேவையோ அதை ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது விதமாக சொல்லுகிறது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவை மனுஷருடைய இருதயத்தில். அப்போ எனக்காக அவர் எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார் என்பதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கை. ஆமென். நம்ம ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி சரி போனா போதும், அதுக்கப்புறம் தான் போய் ரெடி பண்றதல்ல. எனக்கு எப்போ என்ன தேவை என்பதை என் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே உன்னையும் என்னையும் உயர்த்துகிற நல்ல தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த ரியாலிட்டிக்குள்ள நீங்க வரணும், ரியாலிட்டிக்குள்ள வரணும். கிறிஸ்டியன் லைஃப் ரியாலிட்டிக்குள்ள வரணும். மேஜிக் எல்லாம் கிடையாது, மேஜிக் எல்லாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்பொழுது சகோதரர் ஜெபிக்கும் பொழுது கடன் பிரச்சனையெல்லாம் என்ன செஞ்சிடும், மாறுமா? என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க? மா இப்படி பிரசங்கம் பண்ண யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. மாறுமா மாறாதா? எப்ப மாறும்? நீ திரும்ப கடனை கொடுத்தாதான் என்ன செய்யும், மாறும். கவனிங்க, மேஜிக் மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு கிறிஸ்டியன் லைஃப்ல. நான் ரொம்ப ஓப்பனா பேசுறேன், மேஜிக் எல்லாம் கிடையாது. இப்ப நான் வந்து கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்காக நீங்க தப்பா நினைச்ச கூடாது, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணல அப்படின்லாம் இல்லை. ஜெபம் பண்ணுவேன், அதுக்கு முன்னால் ஒரு ஆலோசனை கொடுப்பேன். இனிமேல் என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? பைபிள்ல வசனம் இருக்கா? நீயோ பேசுங்கயா, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு வசனம் இருக்கா? அந்த வசனத்தை பிடிச்சி நம்ம விசுவாசத்தோட ஜெபம் பண்றோமா? கடன் வாங்காம இருக்கணும் ஜெபம் பண்றோமா? நான் கடன் வாங்காம ஊழியம் செய்யறேயா. உங்களுக்கெல்லாம் பொறாமை ஆயிடுச்சு, அதனால தான் அல்லேலூயா சொல்ல மாட்டேன். நான் கடன் இல்லாம ஊழியம் செய்யறேன். ஆமென். ஏன்னா கர்த்தர் சொல்லாம ஒன்னையும் செய்யறதில்ல, அகல கால் வைக்கிறது இல்ல. பட்ஜெட் போடணும், நமக்கு என்ன எப்ப தேவையோ அதை என்ன செய்யணும். என் மனைவி பிள்ளைங்க, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க ஆச்சு, மூணு பேர் மெஜாரிட்டி அந்த பக்கம். கடைக்கு போகும்போது நான் வீட்லேயே அவங்களுக்கு ஒரு பைபிள் ஸ்டடி எடுத்து தான் கூட்டிட்டு போவேன் நான். ஆமாம், கடைக்கு போகிறோம், என்ன வாங்குறோம்னு இப்பவே என்ன செய்யுங்க, முடிவு பண்ணிக்கோங்க. அங்கே வந்து பார்க்கறதெல்லாம் கை நீட்ட கூடாது. என்ன தேவையோ அதை இன்னைக்கு வாங்கலாம், நாளைக்கு என்ன தேவையோ நாளைக்கு என்ன செஞ்சுக்கலாம், வாங்கலாம். சும்மா எல்லாத்தையும் என்கிட்ட கிரெடிட் கார்டே கிடையாது. நான் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணும்போது ஆஃபீஸில் வந்து தொல்லை பண்ணி கொடுத்தானுங்க, அது எனக்கு தூக்கமே வராது. காலையில் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கட்ட வேண்டியது இருக்கும், நைட்டு தூக்கமே வராது. பார்த்தேன், கொண்டு போய் இந்தாயா பிடிச்சிக்கையான்னு சொல்லி அதை கட் பண்ணி தூக்கி வீசிட்டேன். கிரெடிட் கார்டும் கிடையாது, கடனும் கிடையாது. ஆமேன். அன்றனுள்ள தேவையை கர்த்தர் அப்பப்போ சந்திக்கிறாரு.
சந்தோஷமா இருக்கிறேன். சொந்த வீடும் கிடையாது, அதனால ரொம்ப ஜாலியா இருக்கேன். ஹலோ, இருக்கிறீங்களா இல்லையா? ஆமென். ஏன்னா நான் சொல்லுவேன், கோயம்புத்தூர்ல வீடு கட்டுறவனாலாம் என்ன நம்பி தான் கட்டுறான். ஒன்று கட்டினா பல ரெண்டு கட்டுறான், ஒன்றில் போடுறான் டூ let. யாருக்கு? எனக்கு தான். இது வரைக்கும் புது புது வீடாக நாங்கள் போய் குடியிருக்கிறோம். இருக்கிறீங்களா இல்லையா? இந்த கன்னியாகுமரி சைடில் போனீங்கன்னா அவன் வாழ் லைஃபோட டார்கெட்டே என்ன தெரியுமா? சாகிறதுக்குள்ள ஒரு வீடு போடணும், வீடு போடணும், கட்டணும் இல்லை, என்னது வீடு போடணும். வீடு போட்டுட்டு அவன் மண்டையை போட்டுருவான். ஆ, அவ்வளோதான். ரெண்டாவது, எதுக்குடா பயங்கரமாக வீடு கட்டுறேன்னா பையனுக்கு டௌரி வாங்குறதுக்குன்றான். ஆ, இதெல்லாம் ஒரு கேவலமான காரியங்கள். ஓகே, நல்லா கவனிங்க. நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தர் தந்தார்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கடனை வாங்கி அடுத்த வருஷம் பிரதர் வருவார். ஏதோ ஒரு பிரதர் வராமையே போக போறாரு. எங்க? வள்ளியூருக்கு. எதுக்கு? கடன் பிரச்சனைகளுக்காக இப்பொழுது செபிக்கும். ஏய் நிறுத்தியா முதல்ல, கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி குடியா. ஆமீன். உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அகலக்கால் வைக்காத. மாசம், அதாவது பில்டிங், என்ன சொல்றது, கடன் வாங்கி வீடு வாங்குறது தப்பல்ல. எவ்வளவு கட்ட முடியும்? மாசம் பத்தாயிரம் ரூபா கட்ட முடியும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்கு. இவன் மாசம் பத்தாயிரம் கட்ட முடியும்னா நான் நாற்பதாயிரம் கட்டுறதுக்கு, ஏன்னா சொந்தக்காரங்க மத்தியில் பந்தா விடணும். பந்தா விட்டே கெட்ட ஒரே கூட்டம் நம்ம தான். ஹலோ, வெட்டி பந்தா. என்ன பந்தா சொல்லுங்க? வெட்டி பந்தா. பக்கத்துல கார் வாங்கிட்டானா அதுக்கு மேல நம்ம என்ன செய்யணும்? கார் வாங்கணும். எல்லாம் கடன் பிரச்சனை. பிரதர் ரொம்ப கடன் பிரச்சனையா இருக்கு பிரதர், இவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க, சொல்லுங்க என்ன பண்ணலாம்? ஆண்டவர் இப்படி வாங்க சொல்றாரா? கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். எந்த நேரத்துல எது வேணும்ன்றதை அவர் அறிந்திருக்கிறார். ஏன்னா அவர் என்னுடைய தகப்பனாக இருக்கிறார். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு தீர்மானம் எடுங்க, கடன் வாங்க மாட்டேன்னு தீர்மானம் எடுங்க. நாங்க அப்படித்தான் தீர்மானம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடன் வாங்கக்கூடாது. ஏன்? என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நாங்க மாசமான ரெண்டு பேருக்கும் கை நிறைய சம்பளங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் என் ஊழியத்துல என் தேவைகளை பத்தி எங்கேயும் போனா எவ்வளவு காணி கொடுப்பேன், நத்திங் டூயிங், இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஏன்னா நான் மனிதனுக்கல்ல ஊழியம் செய்யறது, நான் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.
கர்த்தர் Lord he is so faithful. அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். சரிங்களா? அந்த மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். அதுதான் உண்மையான கிறிஸ்டியன் லைஃப். இதுக்கு நம்ம திரும்பணும். ஆமா, நம்ம டீவியேட் ஆகி போயிட்டோம். அவர் ஜெபம் பண்ணுவார், இவர் ஜெபம் பண்ணுவார். இல்ல, கர்த்தர் என்னை நடத்துவார். நான் தனியா ஜெபம் பண்ணணும், குடும்பமா சேர்ந்து உட்கார்ந்து குடும்ப ஜெபம் பண்ணணும். கர்த்தருக்கு நான் கொடுக்கிற எல்லா கனத்தையும் மரியாதையும் கொடுக்கணும். திருச்சபை ஆமென் கூடுகையை விட்டுவிடக்கூடாது. சபை கூடுதலை நம்ம என்ன செய்யக்கூடாது? விட்டுவிட கூடாது. நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாக நாம் இருக்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக.